வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. இன்றைக்கி நம்ம ஒரு புயல் வேட்டையில் தான் இறங்கியிருக்கோங்க. என்னடா ஒரு புயல் வேட்டைன்னு புதுசாக சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து ஷார்ட்ஸில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 14 இண்டக்ஷன் ஸ்டவ்வோட போர்டு இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக கொத்தாக நம்ம அள்ள போகிறோம். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ண போகிறோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மணி 12 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, கரெக்டாக சொல்ல போனால் மணி 12 ஆகி போச்சுங்க. இன்னைக்கு தேதி 30. 30. ஓகே. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து வேலையே ஓடுறதில்ல. அதனால் நைட் நம்ம உட்காந்து பொறுமையாக நம்ம வந்து இன்றைக்கி தேதி 30, 12:30 போகுதுங்க. இப்போ வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் ஃபஸ்ட்டு போர்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறது ஆன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ நான் வந்து சீரியலில் தான் போட்டிருக்கேன். போட்டோன்னா ஆன் ஆயிடுச்சு. ஆன் பண்ணிட்டோம். 1100 வருது. ஓகே, என்ன ப்ராப்ளம்? ஓ, e4 வருது. இப்போ e4 கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பண்ணலாம் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ E4ல் இது என்ன மாடல் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன், சரிங்களா? Prestige வந்து பார்த்தீங்கன்னா 3.1 V35. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காமிச்சிடறேன், சரிங்களா? PIC 3.1 V35 model touch. இதில் வந்து e4 complaint வந்துச்சுன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் எங்கே அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு ரெசிஸ்டர் நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். கசகசன்னு எல்லாத்தையும் செக் பண்ண வேண்டாம். ரெண்டு ரெசிஸ்டர் E4க்கு ஃபஸ்ட்டு இந்த ரெசிஸ்டர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஐஜிபிடி பக்கத்தில் இந்த ரெசிஸ்டர் வரும். இந்த ரெண்டு ரெசிஸ்டருமே 820K, சரிங்களா? 820K value. But இந்த ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 5 பேண்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? First grey, red, black, orange, yellow. Zoom பண்ணி காமிச்சிட்றேன். பட் இந்த கலர் கோடிங் வந்து பல பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு ஒரு ஆப் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் கூட அவைலபிளாக தான் இருக்குது அந்த ஆப்பு, சரிங்களா? அதை நீங்கள் போய் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 3 பேண்டில் இருந்து 5 பேண்ட் வரைக்குமே 6 பேண்ட் வரைக்குமே உங்களுக்கு அந்த கலர் கோடிங் ரெசிஸ்டர் வந்து நீங்கள் வேல்யூ பார்த்துக்கலாம். கேலேருந்து மெக்கு வரைக்கும், அதாவது 1 வாட்லேருந்து half watt, quarter watt, 2 watt வரைக்கும் நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். அது என்ன what resistor முதல் கொண்டு அதுவே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும், ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து கிரே ஃபஸ்ட்டு இருக்குது. கிரேக்கு எவ்வளோன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கிரேக்கு வந்து 8, ரெட்டுக்கு 2, சரிங்களா? பக்கத்தில் பிளாக் கொடுத்துருக்கான். அப்போ நான் சொல்கிறது அப்படியே ஒரு பேனை எடுத்துக்கோங்க. 8 2 0, அப்போ 820. இப்போ இங்கே ஆரஞ்சு கொடுத்துருக்கான். அப்போ ஆரஞ்சுக்கு 4. இப்போ ஆரஞ்சு வந்தால் நமக்கு கே வேல்யூ சொல்லுவோம். அதே எல்லோ வந்தாலும் கே வேல்யூ தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது 5 பேண்டு கலர் அப்படிங்கிறனால ஆரஞ்சுக்கு அப்புறம் இங்கே ரெட்டு கொடுத்துருக்கான், சரிங்களா? இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரே, ரெட்டு, பிளாக்கு, ஆரஞ்சு. அப்போ இது 820K, அதாவது Prestige PIC 3.1 V35 இந்த மாடலுக்கு E4 complaint வந்துச்சு அப்படின்னா இந்த சர்க்கியூட்டில் R15, அதாவது R15 அப்படிங்கிற இந்த லெட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸை கழட்டி செக் பண்ணுங்கள். அப்படி இது நல்லா இருந்தது அப்படின்னா R20 அப்படிங்கிற இந்த ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே 820K. இந்த 820K resistance நமக்கு போச்சு அப்படின்னா நமக்கு e4 error compulsory இந்த மாடல் இண்டக்ஷன் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் வரும். இப்போ இது என்ன வோல்ட் வருது அப்படிங்கிற நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் வந்து மீட்ரு வந்து கிரவுண்டில் வச்சுக்கிறேன். இப்போ 5 வோல்ட் நமக்கு பக்காவாக வருது. இப்போ மீட்ரு உங்களுக்கு தெரிகிற மாதிரியே நான் காமிச்சிடறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 343 வோல்ட் வருது. இந்த ரெசிஸ்டருக்கு இந்த பக்கம் என்ன வோல்ட் வருதுங்கிறது பார்த்தலாம். அவுட்புட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தலாம். 1 வோல்ட் வருது. இங்கே அந்த 1 வோல்ட் வரல, சரிங்களா? இந்த சைடு அதே 343 வருது. இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு இந்த பக்கம் நமக்கு 0 வோல்ட்டு தான் இருக்குது. அப்போ இங்கே என்ன வோல்ட் வந்துச்சு? 345. இந்த பக்கம் நமக்கு 1 வோல்ட் வருது.
நமக்கு என்ன வோல்ட் வருது? வெறும் 0.3 வோல்ட்டு தான் வருது. இதில் 0.9, இப்போ 1 வோல்ட்டு. இதில் அந்த வோல்ட்டே வரல. அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் நமக்கு நல்லா இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் நம்ம கழட்டி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இண்டக்ஷன் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இந்த ரெசிஸ்டர் நம்ம கழட்டிக்கலாம். இப்போ நமக்கு E4க்கு எந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். மீட்டரில் வந்து 2 மெக்கில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெசிஸ்டர் நம்ம செக் பண்ணுவோம். 2 மெக்கில் நான் வச்சு எனக்கு எந்த ரெசிஸ்டன்ஸ் எந்த ஒரு வேல்யூமே காமிக்கல. பட் இது வந்து ஹை வேல்யூ ஆயிடுச்சு. சரிங்களா? இதே உங்கள் மீட்டரில் வந்து 2 மெக்லேருந்து 5 மெக் வரைக்குமே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இது என்ன வேல்யூங்கிற காமிச்சிரும். இப்போ என் மீட்டரில் வந்து 2 மெக்கில் வச்சு காமிக்கல. என்னுடைய புது மீட்டரில் நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துக்கு தான் நான் வந்து இந்த மீட்டர் வாங்கி வச்சது. இது நான் மோஸ்ட்லி நான் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுறதுக்கும் ரெசிஸ்ட் வேல்யூ செக் பண்ணுறது தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ரெசிஸ்ட் வேல்யூவில் நான் வச்சுக்கிறேன். எப்போவுமே நீங்கள் ரெசிஸ்ட் செக் பண்ணும்போது மீட்ரு ஃப்ராபை வந்து ரெண்டுமே நீங்கள் கையில் இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே வேல்யூ காமிக்கும். சரிங்களா? அப்போ ஒரு பக்கம் நீங்கள் கையில் பிடிச்சிக்கலாம், தப்பு இல்லை. இன்னொரு பக்கம் நீங்கள் செக் பண்ணும்போது இப்போ நமக்கு இதில் காமிக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா 2.2 மெக்கு. சரிங்களா? அப்போ 2.2 மெக்கு வேல்யூ இதில் காமிக்குது. அப்போ இந்த ரெசிஸ்டர் வந்து ஹை வேல்யூ ஆயிடுச்சு. அப்போ நமக்கு e4 error வரத்தான் செய்யும். இப்போ நான் இதே ஒரு புது ரெசிஸ்டர் நான் எடுத்துக்கிறேன். அதே 820க்கே எடுத்துக்கிறேன். இப்போ இந்த புது ரெசிஸ்டர் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நமக்கு இதில் எவ்வளோ காமிக்குது? கே வேல்யூ காமிக்குது. இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கணும். எம் வந்து மெக்கு, இது வந்து ஓம்ஸு. சரிங்களா? ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், எம் இது ஓம்ஸ். இப்போ நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு 800K, 807. But வந்து நமக்கு அக்யூரேட்டாக ரெசன்ஸ் வந்து காமிக்காது. 810, 820 கேக்கு வந்து பார்த்திங்கன்னா 807 கே காமிக்கும். Okay, no problem. இப்போ நமக்கு கே வேல்யூ கரெக்டாக காமிக்குது. இப்போ இந்த ரெசிஸ்டரை மாற்றிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். எல்லா அடுப்புலையுமே இந்த கம்ப்ளைண்ட் வருமா அப்படின்னா மோஸ்ட்லி e4 error வர்றதுக்கு காரணமே வந்து இந்த ரெசிஸ்டர் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெசிஸ்டர் வந்து கலர் கோடிங்கை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி தெரியலன்னா இன்றைக்கி அட்வான்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய வந்துருச்சு. மொபைல்லேயே அந்த ஆப் இருக்குது. ஆப் மூலியமாகவே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ஆப் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். அந்த லிங்க் மூலிமா நீங்கள் போய் ப்ளே ஸ்டோருக்கு போகும். அந்த லிங்க் நீங்கள் டச் பண்ணாலே ப்ளே ஸ்டோருக்கு போகும். நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு அந்த e4 error வருதாங்கிறது நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஆன் பண்ணிட்டோம். ஆன் 1100. இப்போ நமக்கு அந்த e4 error வரல. பாத்திரம் மேலே வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு அருமையாக ஒர்க் ஆகுது. காயில் சென்ஸ் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. ரொம்ப சிம்பிள் தான். இந்த மெத்தட் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் அடுப்பை ரெடி பண்ணலாம். எல்லாத்தையுமே கலட்டி கொதறி தயவு செய்து நல்லா இருக்கிற அடுப்பை நீங்கள் கெடுத்துடவே வேண்டாம். எங்கிட்ட டவுட் கேட்குறீங்கன்னா நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எக்ஸ்ட்ரா நீங்களாக ஏதோ ஒன்று உள்ளே போய் நோண்டி பண்ணிங்கன்னா நமக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா?
சோலி முடிச்சு.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி தான் சோலி முடிஞ்சு, இதுதான் நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கும் நான் செய்கிற வேலை உங்களுக்கு புரியும். புரியலனா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லலை. உங்கள் கால் நான் எடுக்காமல் இருக்க போகிறதும் இல்லை. கண்டிப்பாக நான் எடுப்பேன், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். நம்ம நண்பர்கள் வந்து இப்போ தான் முதல் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 ஒரு இம்ப்ரூவ், நல்லா ஒரு எனக்கு ஒரு இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும். நம்ம வீடியோ சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம யூடியூப் ரெக்கமெண்டில் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வரும். பட் பார்க்கலாம், மறுபடியும் நீங்கள் விட்டுறீங்க, மறுபடியும் அந்த வீடியோ உங்களுக்கு வராது. ஏன்னா ஒரு தடவை நம்ம வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. பட் ரெக்கமெண்டேஷனில் உங்களுக்கு வீடியோ காமிக்கும். பட் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆல்னு சொல்லி அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் போடுறக்கூடிய பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக அதை செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வரும். இப்போ நமக்கு இந்த அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஃபைனலாக நமக்கு கேட் வோல்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத மட்டும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிவிட்டு கேட் வோல்ட் மட்டும் செக் பண்ணி பார்த்துடலாம். சீரீஸில் இருக்கிறனால உங்களுக்கு ஆஃப் ஆகிட்டு தான் ஆன் ஆகும். இப்போ நம்ம டைரக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ நான் டைரக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம 700 வச்சுருக்கோம். கேட் வோல்ட் மட்டும் எவ்வளோ வருதுங்கிறது பார்த்துடலாம். இப்போ நமக்கு வந்து கேட் வோல்ட்டு 4.80 வரைக்கும் வருது. அதாவது நான் 700 தான் வச்சுருக்கேன். அப்போ வந்து உங்களுக்கு ஹீட்டு வந்து விட்டு விட்டு தான் ஆகும். அடுத்து மறுபடியும் ஹீட் ஆகும்போது உங்களுக்கு கேட் வோல்ட்டு மறுபடியும் ரைஸ் ஆகும். எப்போவுமே நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், காயில் வந்து அங்கே ஆசிலேஷன் ஆகும்போது மட்டும்தான் உங்களுக்கு கேட் வோல்ட்டு காமிக்கும். ஹீட் ஆகாத போது கேட் வோல்ட்டு உங்களுக்கு காமிக்காது. இப்போ ஹீட் ஆகலை, கேட் வோல்ட்டு கட் ஆயிரும். கேட் வோல்ட்டு வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு காயில் வந்து ஹீட் ஆகும். ஓகே, இப்போ நமக்கு நார்மலாக இருக்குது. இப்போ நான் ஹையில் வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் சென்சார் கனெக்ட் பண்ணாதனால E2 error வரும் ரொம்ப நேரம் ரன் பண்ணோம்னா. இப்போ ஓகே, இப்போ நமக்கு இந்த போர்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஹீட் ஆகுது, எல்லா ஃபங்க்ஷனும் ஒர்க் ஆகுது. பட் ஃபேன் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். ஏன்னா நம்ம எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் நமக்காக நம்ம கொரியரை நம்ம அனுப்பணும். எதுவுமே நம்ம செக் பண்ணாமல் அனுப்பிச்சிட்டோன்னா அவங்களுக்கு போய் கடைசியில் ஃபேன் ஓடாமல் போச்சுன்னா கஷ்டம். இப்போ ஃபேன் நமக்கு பக்காவாக ஒர்க் ஆகுது.
ஓகே நண்பர்களே, அடுத்த இண்டக்ஷன் போர்டில் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இண்டக்ஷன் போர்டு பக்காவாக சக்ஸஸாக முடிஞ்சிச்சு. அடுத்த போர்டு நம்ம எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த மாடலுடைய போர்டு வீடியோ முடிஞ்சுது. இதுக்கு கண்டினியூஸாக அடுத்த வீடியோ இந்த வீடியோவுக்கு பின்னாடியே வரும், கண்டிப்பாக பாருங்கள். அதாவது 5 இண்டக்ஷன் ஸ்டவ்வுடைய வீடியோ ஒரே இதாக நான் வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது வேண்டான்னு தான் தோணுது. ஏன்னா ரொம்ப லாங்காக போகுது, சரிங்களா? அது வந்து உங்களுக்கு கஷ்டம். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். கமெண்டில் சொல்லியிருந்தேன் 5 வீடியோ ஒரே இதாக நான் போஸ்ட் பண்ணுறேன்னு. அது வந்து உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணால் உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே அது நல்லது. அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.